வணக்கம் மக்களே, புதிய பாம்பன் பாலத்தோட இந்த வாரம் அப்டேட் பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நான் இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா மண்டபம் சைடு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸில் ஒயரிங்லாம் ரூட்டிங் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஸ்டே கூட போட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பாலத்தில் உள்ளதில் கூட ஸ்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இனி வந்து அந்த வயரிங்கை வந்து ஸ்ட்ரைட் பண்ணணும், ட்ராக்குக்கு நேராக அந்த பேண்டோவில் போகிற மாதிரி வந்து வயரிங்கை ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் பண்ணணும். அந்த ஒரு ஒர்க் மட்டும்தான் இங்கே இனி பேலன்ஸு. ஸோ அப்படியே நம்ம பார்த்தோம்னா மண்டபம் சைட்லேருந்து நம்ம பாலத்தோட அந்த வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜோட ஓப்பனிங் இருக்கலாம், மண்டபம் சைடு ஓப்பனிங் இருக்கலாம், அது வரைக்கும் வந்து வயரிங் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா நம்ம சென்டர் பிரிட்ஜ் பக்கத்தில் இங்கேயும் வந்து ஒர்க் வந்து முடிச்சிட்டாங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் ஒயருக்கான ஒர்க் வந்து முடிச்சிட்டாங்க. என்னடா ட்ரெயின் சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ட்ராக் போடுவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எதுவும் டபுள் ட்ராக்காக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து நம்மளோட அந்த கப்பல் போகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இன்னொரு ட்ராக் வந்து லே பண்ணணும். ஸோ அது வந்து மேனுவலாக வந்து ம மனிதர்களோட போட முடியாது, ஏன்னா வந்து சவாலான விஷயம். அதனால் வந்து இதோட காம்போனண்ட், அதாவது அந்த ஸ்லிப்பர்ஸு, ரயில் ரயில் மீன்ஸ் அந்த தண்டவாளங்கள், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த ஒன் ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது மூலியமாக வந்து கரைப்பகுதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அசம்பிள் பண்ணி அந்த ட்ராக் வந்து போட்டுட்ருக்காங்க. ஏன் வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து டபுள் ட்ராக் போடும்போதே போட்டிருக்கலாமே, ஏன் இப்போ போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சென்டர் பிரிட்ஜில் வந்து ஒன்ஸ் வந்து எல்லாமே பண்ணி முடிச்சுருவாங்க. ஏன்னா வந்து ஆஃப்டர் வந்து டபுளிங் பண்ணாலுமே மறுபடியும் சென்டர் பிரிட்ஜில் வந்து ஒர்க் பண்ணணும்னு தேவையில்ல. அதனால் வந்து ஒரு மேஜர் ஒர்க், அதனால் வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டர் பிரிட்ஜில் வந்து ரெண்டு டாப் ரூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு டாப் ரூப்புமே ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அந்த ட்ரெயின் போகிற காட்சி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அது எப்படி போகுது பார்த்தீங்களா, பாலத்தில் வந்து இருந்தாலுமே வந்து அவங்க ஸ்லோவாக தான் போகிறாங்க. அப்ராக்சிமேட்லி பாலத்தில் ஸ்பீடு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது தான் கண்டிப்பாக வந்து பேசஞ்சர் சர்வீஸ் போகும்போது கொடுப்பாங்க. ஸோ என்னோட கெஸ்ஸிங் அதுதான். நம்மளோட அப்டேட்டை வந்து ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம் ஆகஸ்ட் மிட்டில் வந்து ட்ரெயின் வந்து ரன் பண்ணி பார்த்துருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஆகஸ்ட் மிட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு டவர் வேகன் வந்து பாம்பன் பாலத்தை தாண்டி வந்து பாம்பன் கரைப்பகுதிக்கு வந்துட்டு போயிருச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கீழே உள்ளது இன்னும் எடுக்கல. அது எப்போ ரிமூவ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லிஃப்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணாங்க. அதாவது எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டாப்பில் வரைக்கும் தூக்குவாங்க, அதுக்கப்புறம் தான் அதை ரிமூவ் பண்ணுவாங்க. அதுக்கான கேபிள்ஸ் இன்னும் போடல. சென்ட்ரல் பிரிட்ஜில் ஒரு முக்கியமான வேலை நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து லாஸ்ட்டாக அங்கனக்குள்ளே மட்டும் தான் பார்த்தோம். அது இல்லாமல் வந்து இந்த இடத்துல ரெண்டு எலக்ட்ரிக் போல்ஸ் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதான் நான் இப்போ வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து பாலம் இங்கே கொண்டாந்து வைக்கும்போது வந்து அந்த ஜாயிண்ட்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து இப்போ பெயிண்டிங் ஒர்க் நடந்திருக்காது. இப்போ வந்து அதை பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து உலகத்திலேயே அதிகமான துருப்பிடித்தல் நடக்கிறது வந்து நம்ம பாம்பன் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ அந்த வந்து ஒர்க்கும் இங்கே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ வந்து இந்த ட்ரெயின் வந்து வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல என்னென்ன ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் கைப்பிடி வந்து ஓரளவு தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கலை. அப்படியே நம்ம வந்து கரைப்பகுதியில் இப்போ காட்டுவோம். கரைப்பகுதியில் காட்டும் போது உங்களுக்கு தெரியும். அந்த பார்த்தீங்களா ஒரு சில இடத்துல தான் கேப் விட்டுருக்காங்க. அந்த கேப் வந்து அந்த பில்லர் பக்கத்தில் வந்து ஒரு இந்த ட்ராக் மேன்ஸு, கேங் மேன்ஸ்லாம் போகும்போது அந்த இடத்துல வந்து அது எப்பயும் வந்து மெயின்டெனன்ஸ்க்காண்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அவங்க வந்து ரயில் வரும்போது ஒதுங்கி நிற்கிறதுக்கான ஒரு பகுதி தான், அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மெஷின் வந்து இந்த ஒரு இன்ஜின் வந்து இப்போ வந்து கரைப்பகுதிக்கு வந்துக்கிட்டு இருக்கு. என்னத்தை கொண்டு வராங்கன்னா, அங்கே வந்து ஆல்ரெடி வந்து நம்ம அந்த டவர் வந்து அதாவது டாப் செக்மெண்ட்டோட அந்த மேலே அந்த வச்சுருக்காங்கல்ல டாப் செக்மெண்ட்டோட பேஸ், அதுக்கு வந்து சம் மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. அதை வந்து மேலே ப்ளேஸ் பண்ணுறதுக்கு கிரேனை வந்து அங்கே வச்சாங்க. அந்த கிரேனை வைக்கிறதுக்கு சம் கேர்டர்ஸு, ஸோ சம் வந்து மெட்டல்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. அந்த மெட்டல்ஸ்லாம் வந்து இப்போ ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மெட்டல்ஸ் வந்து இப்போ கரைப்பகுதியை கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த ஒரு இன்ஜின் இன்ஜின் மூலியமாக. இதை தான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லிஃப்ட்டோட அந்த ட்ரையல் முடிஞ்சதுக்கப்புறம் நடக்கும். லிஃப்ட்டை வந்து ஒரு அப் பண்ணி பார்ப்பாங்க எப்படி இருக்குது, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சிஆர்எஸ் நடக்கும். மேக்ஸிமம் வந்து சிஆர்எஸ் வந்து செப்டம்பர்லேயே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அக்டோபர் ஒன்று வந்து ராமேஸ்வரத்தில் ட்ரெயின் ஓப்பனிங் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி வந்து நான் இங்கிட்டு திருப்பும் போது சின்ன ஒரு கேர்டர் இருக்கும், குட்டி கேர்டர். அந்த குட்டி கேர்டர் எதுக்காண்டி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்டர் பிரிட்ஜில் இருந்து அதை செவன்ட்டி எயிட் செவன்ட்டி செவன் அந்த தூணில் வந்து அந்த கேர்டர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த தண்டவாளங்களை வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வைப்பாங்க. அதாவது டபுள் ட்ராக்காக வருது பார்த்தீங்களா சென்டர் பிரிட்ஜில், அதுக்காண்டி தான் அந்த குட்டி கேர்டர். இந்த பார்க்குறீங்களா சில்வர் கலரில், அதுதான் அந்த கேர்டர். ஸோ அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து கீழே போய் நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கீழே போய் ஒரு விஷுவல் எடுத்துருவோம். நம்ம ட்ரெயின் வந்து இப்போ அங்கேருந்து கொண்டு வந்த அந்த காம்போனண்ட்டை கீழே இறக்குனதுக்கப்புறம் பாம்பன் ஸ்டேஷன் போயிடும். ஏன்னா வந்து மதியம் டைம் லஞ்சுக்கு போயிடுவாங்க. சண்டேவும் இந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு பார்த்துக்கோங்க. முன்ன வந்து சண்டே வந்து ஒர்க் நடக்காது. இப்போ ஃபுல் ஸ்ட்ரெச்சில் ஒர்க் போயிட்டுருக்கு, ஃபுல் ஸ்விங்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு அட்மாஸ்பியர் வந்து பார்க்கும்போது இந்த பாம்பன் பாலம் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ நம்ம வந்து நீங்கள் வந்து கூகுள்லையோ இல்லை எதுலேயோ போய் சர்ச் பண்ணாலுமே வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜ் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்து நம்ம பாம்பன் பிரிட்ஜை தான் வந்து ப்ளேஸ் பண்ணும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இன்னொரு வீடியோவில், ஆசியாவில் வந்து நாற்பத்தெட்டு நாடுகளில் வந்து நம்ம நாட்டில் தான் ஃபஸ்ட்டு கட்டியிருக்காங்கன்னு. ஸோ இந்த ஒரு தோற்றம் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊன்றதுக்கான அந்த ஹோல்ஸ் இருந்துச்சுன்னு அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நான் கீழே போய் அது வந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ ப பழைய மாதிரியே வந்து நமக்கு வந்து இந்த ட்ராக்லாம் போட்டு கிடச்சிருச்சு. இனி வந்து ரயில் வந்தால் போதும், அவ்வளோதான், நிறைவடைஞ்சிரும். அதிகப்படியான ரயில்களும் வரப்போகுது, அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ நம்ம வந்து கீழே வந்துட்டோம். கீழே வந்தோமோ நம்மளோட அந்த இன்ஜின் வந்து வந்துருச்சு. அந்த கிரேன்லேருந்து அந்த இன்ஜின்லேருந்து கொண்டு வந்த பார்ட்ஸை வந்து கிரேன் மூலியமாக வந்து கீழே வைக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்களா, நான் வந்து வர்றதுக்கு முன்னே வச்சுட்டாங்க, அதனால் ஷூட் பண்ண முடியல. ஆனால் அந்த கிரேன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஒரு புதுவாக ஒரு புத்தம் புதிய கிரேன் தாங்க அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம அப்படியே அங்கே போய் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம் என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படின்னு.
ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஒரு புத்தம் புது இன்ஜின். இப்போ அவங்களுக்கு தேவையான தண்ணீர் வந்து குடி தண்ணீர் வந்து லோட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா பாம்பனோட கரைப்பகுதிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து இனி வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் என்ன இருக்குது, இந்த ரோல் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அதில் தான் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஒயரிங் பண்ண போகிறாங்க. அதாவது பாம்பன்லேருந்து இந்த சைடு வரைக்கும் ஒரு செக்ஷனாக இருக்கும், அதுக்கு அங்கிட்ட ஒரு செக்ஷனாக இருக்கும். சென்டர் பிரிட்ஜில் எப்படி எலக்ட்ரிக்கல் பண்ணுவாங்க, ஸோ அங்கே எப்படி கரண்ட் வரும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து தனி ஒரு அப்டேட்டாக போட போகிறேன். ஸோ அதை நான் வந்து எபிசோடு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பாம்பன் பாலத்தை பற்றி ஒன்று போட்டிருக்கேன். அதாவது now about your Pamban bridge அப்படின்னு போட்டிருக்கேன். அந்த ஒரு வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி செகண்ட் ஒரு வீடியோவில் நம்ம வந்து அந்த எலக்ட்ரிக்கலை பற்றி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கே வந்து அந்த ஒர்க் போயிட்டுருக்கு. மறுபடியும் வந்து லோட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதோட வந்து வண்டி புறப்பட்டு போயிடும். அதாவது பாம்பன் சைடு போயிடும். இந்த இன்ஜின்லாம் மேக்ஸிமம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போகாது. இதெல்லாம் வந்து பாம்பனை தாண்டினோன்னா அந்த டேர்னிங்கில் வந்து பாம்பன் பிரான்ச் அப்படின்னு ஒரு ட்ரை ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். நிறைய பேர் வந்திருந்தீங்கன்னா தெரியும், அங்கே தான் வந்து கிராசிங்லாம் வாங்குவாங்க. அந்த இடத்துல தான் இந்த இன்ஜின்ஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி பேக்கிங் இன்ஜின்ஸு, ஸோ அந்த அலைன்மெண்ட் இன்ஜின்ஸ் எல்லாமே வந்துச்சு. எல்லாமே வந்து அங்கே தான் இருக்கும். ஸோ நம்மளோட ட்ரெயின் வந்து புறப்பட போகுது. இப்போ புறப்பட்டுருச்சு. புறப்பட்டு பாம்பன் ஸ்டேஷன் போக போகுது. ஸோ பாம்பன் ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட்டு ஒரு டேர்னிங், இந்த பார்த்தீங்களா, இந்த ஒரு சின்ன தான் வளைஞ்சோன்னா பாம்பன் ஸ்டேஷன். ஸோ பாம்பன் ஸ்டேஷனை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. நானே வந்து பார்க்கும்போது என்ன ஒரு பிரம்மாண்டமாக நம்ம இந்தியாவில் ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் நம்ம பாலம். கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லோரும் வந்துருங்க. இப்போ நம்ம வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸும் நடக்கலை. ஸோ ஏன் நடக்கலை அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கும். சம் வந்து அந்த ரயில்வே ட்ராக்கை மாற்றி அமைக்க போகிறாங்க. ஸோ இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் பண்ணணும்னாலும் நிறையா ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா கடல் கடந்து இருபத்தாயிரம் வாட்ஸ் மின்சாரங்கள் கொண்டு வரணும். அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நான் வந்து கிளியர் கட்டாக சொல்ல போகிறேன். பாம்பன் ஸ்டேஷன் ஒரு புது பொலிவை பெற்றிருக்கு. கட்டடம் மட்டும் கட்டலாம், ஆனால் ஸ்டேஷன் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. அந்த வாலில் கூட பெயிண்டிங் ஒர்க்கு.